சார்ந்து வாழும் பொழுது அது நம்மளுக்கு தெய்வமாக்குறது தெய்வமாக்குறது யாருடைய கையில இருக்கு? நம்ம கையில தாங்க இருக்கு.
நம்ம கையில.
ஆக பூலத்துல எல்லாத்துக்கும் விதிமுறையில மத்தாளதே காரணம் மத்தாளதே காரணம் நம்ம நினைக்கிறோம். ஆனா அது அல்ல நாகரிகம். இயற்கை இயற்கையா வாழ விடணும். அப்படிப்பட்ட சிறப்பு. ஆரம்பத்துல மிகப்பெரிய ஒரு கழிவு நீர் கால்வா. ஆரம்பத்துல செல்வ செழிப்பா வந்து இருக்கு, மருத நிலம், குறிஞ்சி நிலம் அப்படின்னு பார்க்கும்போது நல்லா செல்வ செழிப்பா மரம் காடு செடி கொடிமா இருக்கும்.
ஓஹோ.
அப்படிப்பட்ட காலமெல்லாம் மாறி பூலகத்துல இந்த காலகட்டங்கள்ல நல்லா செழிப்பா ஓடிக்கிட்டு இருந்த நீரோடைக்குள்ள புதுசா ஒரு தொழிற்சாலை கழிவு நீர் உள்ள வந்து புகுந்துச்சான்.
ஆ.
தொழிற்சாலை கழிவு நீர் உள்ள வந்து போகுது.
பூந்துருச்சு.
இந்த தொழிற்சாலை கழிவு நீரை பார்த்தா உள்ள உள்ள மீனெல்லாம் நினைச்சுட்டான், ஆகா ஏதோ புதுவிதமான வெள்ளம் ஒண்ணு வருதுடா அப்படின்னு அந்த தொழிற்சாலை கழிவை போய் இந்த மீனெல்லாம் குடிக்க குடிச்ச மயக்கத்துல மீனெல்லாம் செத்து கிடக்கிற மாதிரி கிடக்க.
குடிக்க.
பக்கத்துல உள்ள நாரை என்ன நினைச்சு, இன்னைக்கு நல்ல வெட்டடா மீன் வெட்டடா நாரை போய் அதை தின்ன. இப்ப நாரை மயக்கம் போட்டு கீழே கிடக்கு. நாரைய பக்கத்துல இருந்த அப்பா பார்த்தாரா, ஆகா இன்னைக்கு நம்மளுக்கு சரியான வெட்டடா அப்படின்னு எடுத்துக்கிறத நாரையை தூக்கிட்டு அவர் போக போகும்போது பக்கத்துல வீட்டுக்கு பக்கத்துல பெருங்கொண்ட ஒரு பொட்டல் தரமான ஒரு நல்ல இடம்.
ஆ. இடம்.
அந்த நல்ல இடத்துல குப்பையை கொட்டி வச்சிருந்தவங்களை பக்கத்துல ஒருத்தன் பார்த்துட்டான். குப்பை இங்க கொட்டுறாங்கன்னு சொல்லி அதுக்கு பத்தியில ஒரு கம்பியை கொண்டாந்து நட்டு வைக்க. கம்பி கட்டுறதை பார்த்தோன்னா அவன் நினைச்சானா அதுல ஒரு கட்டடத்தை எழுப்போம்னு பத்து மாடி கட்டடத்தை எழுப்ப.
ஹெல்ப்.
இந்த பத்து மாடி கட்டடத்தை மேல எழுப்பி அதுக்கு மேல ஒரு கம்ப்யூட்டரை வச்சு அந்த கம்ப்யூட்டர்ல பார்த்து பார்த்தோன்னா மருத நிலம் வயலும் வயல் சார்ந்த இடம்னு பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தான்.
ஆ.
இது எப்படி இருக்கு? ஆரம்பத்துல நிலம் எப்படி இருக்கு? மருத நிலத்தை அரிச்சுட்டு அதுக்கு மேல உட்கார்ந்து பாடம் நடத்துறதா இருந்தது. புலத்துல சிறப்பு எது? நல்லா யோசிக்கணுங்க. எல்லா விதமான பெருமை இங்கதான் இருக்கு, பார்க்கக்கூடிய கண்ணோட்டத்தை பொறுத்து. ஆக பசியில் வரக்கூடிய ஆளுக்கு உணவு பரிமாறி பக்குவமா அனுப்பி வைக்கிறதுன்னு நவீன நாகரிக வளர்ச்சியை தவிர பட்டினி சாவை செத்தவனை இயந்திரத்தை வச்சு எரிக்கிறது நவீன நாகரிகம் அல்ல.
அது நல்ல.
ஆக எந்த தன்மையில நம்ம இருக்கிறோம் என்ன சிறப்பு இருக்கு. அது போயிட்டு போட்டோம். யார் நீங்க?
நான் யாருங்கிறது இருக்கட்டும், நீங்க நீங்க யாரு?
அப்புறம் என்னங்க எதிர்முக நம்ம கேள்வி கேட்டுக்கிட்டு தெரிய?
இல்ல இந்த இடத்த சொன்னது நானியா?
கேட்டது நான்யா, சொன்னது என்ன கேட்க வேணாமா?
அப்ப கேட்க சொல்ல வேணாமா?
அப்ப சொன்னா தானே கேட்க முடியும்.
கேட்டா தானே சொல்ல முடியும்.
எனக்கா சொல்ல தெரியல?
உனக்கா கேட்க தெரியல?
அப்ப எனக்கு தான் கேட்க தெரியலையா?
அப்ப எனக்கு சொல்ல தெரியலையா?
நான் சொல்றேன், நான் கேட்கிறேன், உனக்கு என்ன சொல்ல தெரியல சொல்லு.
நான் கேட்கிறேன், நான் சொல்றேன், கேட்க தெரியலையா உனக்கு?
வாழடி
நீ போயா. அது
பேச்சு பத்தி வவ்வா வீட்டுக்கு போனா நீ தொங்கு நான் தொங்கு தொங்கிட்டு இருக்குது.
சங்கடத்துக்கு பிள்ளைய பத்தி வெங்கடாச்சலம்னு பேர் வச்சது,
ஏண்டானுக்கு பிள்ளைய பத்தி காண்டாபுரம் பேர் வச்ச கதையா?
வேண்டாதவனுக்கு பிள்ளைய பத்தி வேணுகோபால்னு பேர் வச்சது.
தெண்டத்துக்கு பிள்ளைய பத்தி வெங்கட்டமான பேர் வச்ச கதையா?
கோமணம் கட்டி தெரு குளிக்க தெரியாதவன் கொழுந்தியா மச்சத்தை பிடிங்கி கோமணம் கட்டி விட்டான்.
புதன்கிழமை பிள்ளை வந்து பேர் சனிக்கிழமை வச்சு திறந்தாங்களா?
துப்பு கட்ட நாய் உப்பு கண்ணம் நினைச்சு உருண்டையை போட்டு ஊட்டிக்கிட்டு கிடந்துச்சான்.
இது கூட பொருள் இருக்கணுங்க. பாடகத்துல கெட்ட நேரம்னு ஆரம்பிச்சுன்னா செத்த நாயோட மொட்டை மாதிரி ஏறி கடிக்குதாமே.
நக்குற நாய்க்கு செக்குன்னு தெரியாம சிவலிங்கத்தை பிடிச்சு நக்குச்சு.
அக்க போற இடத்து நாய் வைக்க போறத படுத்துக்கிட்டு தானு தின்னா மட்டுமா மரமட்ட தின்ன நம்ம காத்துக்கிட்டே நிக்குமா?
ஆமா, மானம் கட்ட முண்டைக்கு வான வேடிக்கை விட்டானா சர்ரு புருண்டு.
மந்தி மயிர மருந்து கேட்டோம்னா அது மரத்துக்கு மரம் தவத்தான செய்யும்.
ஆமா, கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் கோபுரத்து மேல ஏறணும்னு நினைச்சானா.
அது கூட பரவாயில்லையே. ஆட தெரியாதவன் தெரு கோணல் நானா.
இது எப்படி இருக்கு?
இப்படியே பேசிக்கிட்டே போகலாம்.
அப்ப பேச்சுக்கு பேச்சு வளரத்தானே செய்யும்.
மூச்சுக்கு மூச்சு வளரத்தான் செய்யும்.
அப்ப மூச்சுக்கு மூச்சு வாங்கின தப்பு இல்ல, ஆனா பேச்சுக்கு பேச்சு போயிடக்கூடாது.
பீச்சுக்கு பீச்சு
இப்ப பேச்சுக்கு பேச்சு பேசுறோம்னா எல்லாம் பேச்சாயிருமா?
ஆ ஆமா
ஒரு விஷயத்தை பேசும்பொழுது எல்லாம் ஒண்ணு ஒண்ணாயிராது. பேசக்கூடிய பேச்சு எல்லாம் ஒண்ணு ஒண்ணாயிருமா? இப்ப நீங்க இருக்கீங்க, இப்ப குதர்க்கமான பேச்சு இருக்கு,
பேச்சுக்கள்ல பல விதமான பேச்சு இருக்கு.
ஆமா
விஷயமான பேச்சு இருக்கு, வில்லங்கமான பேச்சு இருக்கு, அதிசயமான பேச்சு இருக்கு, அற்புத பேச்சு இருக்கு, வீண் பேச்சு, வெட்டி பேச்சு, வில்லங்க பேச்சு, வினயமான பேச்சு, இப்படி பேச்செல்லாம் இருக்கு.
இருக்கு பேச்சு இருக்கு இருக்கு வம்பு பேச்சு இருக்கு.
இந்த பேச்சு நம்மளுக்கு பிரயோஜனமா?
தேவை.
அது அல்ல. ஒரு விஷயத்தை பேசணும்னா அந்த பேச்சுக்குள்ள பல அர்த்தம் இருக்கணும்.
நீங்க யார்?
இப்ப நீங்க பேசுறீங்க, நீங்க பேசுற பேச்சு எனக்கு புரியலன்னு வச்சுங்களேன், உங்களை என்ன சொல்லுவேன்? ஐயா கொஞ்சம் விளக்கி சொல்லுங்க.
ஆமா
விளக்கி அப்ப விளக்கமா பேசுங்கன்றோம்ல, விளக்கி பேசுங்கன்றதே ஒரு விளக்குதான்.
கொஞ்சம் விளக்கமா பேசுங்க.
இப்ப நீங்க வர்றீங்க, ஒரு கோயிலுக்கு போறீங்க, போன பக்கம் கோயில் இரண்டு கிடக்கு, போனதை போற அந்த கோயில்ல கொஞ்சம் விளக்கு ஏத்திட்டு வாடான்றான். அதுக்கு பேர் என்னது?
விளக்கமான பேச்சு.
அதுக்கு விளக்குதான். அப்ப அது விளக்குதான், இது விளக்குதான்.
விளக்குத்தேன்.
காலையில எந்திரிச்சா எங்கடா வர போத மூஞ்சியை விளக்குடா, பல்ல விளக்குடா, பாத்திரத்தை விளக்குடான்ற.
ஆ அது விளக்குத்தேன்.
அப்ப அதுக்கு பேர் என்னது? அதுக்கு பேரு விளக்குதான். இப்ப போற இடத்துல எங்கடா நிக்கிறேன்னு கேட்டோம்னா சில பேர் சொல்லுவாங்க, கட்டையை மட்டி விளக்குல நிக்கிறேன்டான்னு.
ஆ அது விளக்குத்தேன்.
அப்ப அதுக்கு பேர் என்னது? இது எல்லாம் ஒரே மாதிரி விளக்காத்தான் தெரியும்.
சரி.
ஆனா சொல்லுல வேறுபாடு இருக்கு, எழுத்துக்கள் வேறுபாடு இருக்குல்ல.
ஆ இருக்கு.
அப்ப எல்லா விளக்கு விளக்கல்ல, பாசங்கள் வேறுனா எல்லா இடத்துக்கும் ஒரே மாதிரி பேச முடியுமா?
அப்ப நாடுகள் தோறும் பாஷைகள் வேண்டாம், பேச முடியாது.
இப்ப நல்ல மழை வந்திருக்கியா?
ஆமா
நல்ல மழை வந்துச்சுன்னா எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி சொல்லுவாங்களா?
சொல்ல முடியாது.
தட்டி பின்றார் பாத்தீங்களா?
ஆமா
தட்டி பின்றவற்றை போய் நம்ம ஊர்ல மழை எப்படி கட்டணும் எப்படி சொல்ல நினைக்கிறீங்க?
அவர் தட்டி பண்றவர் சொல்றாரு.
எப்படி எப்படி
மத்திய பின்னிக்கிட்டே சொல்லுவார், மழை எங்க ஊர்ல பின்னு பின்னு பின்னிருச்சு பாரு.
பின்னு உன்னோட பின்னி வச்சுட்டாப்ல. ஏன் பின்னு உன்னோட பின்னி வச்சுட்டாப்ல?
ஏன்டா அவர் தட்டி பண்றவர்.
அவர் சொல்ல அவருக்கு பழக்கம் இருக்கும். இந்த வட்டிக்கு கொடுக்குறாருல, வட்டிக்கு கொடுக்குறவர்கிட்ட போய் நம்ம ஊர்ல மழை எப்படி கேட்டு பாருங்களே,
ஆமா களி
நம்ம ஊர்ல மழை கொடுத்து வாங்கிடுச்சா.
ஆறு மாசமா அவருக்கு கொடுத்து வாங்கிட்டு இருக்கு. ஏன்னா அவர் தொழில மையம் விட்டு அவர் சொல்லுவாப்ல.
அவர் சொல்வார்.
பூலகத்துல ஒரு டீ கடைக்காரர் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவர்கிட்ட போய் நம்ம ஊர்ல மழை எப்படி கேட்டு பாருங்களேன், சும்மா ஆத்தாத்துல ஆத்திருச்சு.
ஆ ஆமா
அவர் சொல்றது அப்படி இருக்கும்.
ஒரு துணி துவைக்கிறத போய் கேட்டு பாருங்களேன், வெளுத்துருச்சு பாருங்க.
சும்மா வெளிவரையில வெளுத்து கட்டிருச்சு. அதே சமயத்துல பக்கத்துல விறகு உடைக்கிறாருல, அவர்கிட்ட போய் நம்ம ஊர்ல மழை எப்படி கேட்டு பாருங்களேன்,
எங்க ஊர்ல மழை பொழந்து தள்ளிடுச்சு பாரு,
அப்படி சொல்லக்கூடிய சிறப்பு அங்க இருக்கு. கரும்பு வண்டி ஓட்டிருக்கா அப்படி இல்ல தூசு கடை, அவர்கிட்ட போய் நம்ம ஊர்ல மழை எப்படி கேட்டு பாருங்களேன், சும்மா சக்கவோட போட்டு அள்ளிருச்சு.
புழுஞ்சு எடுத்துருச்சு பாரு.
அவர் தன்மையில அவருக்கு இருக்க. இதெல்லாம் போயிட்டு போட்டோம்.
இருக்கட்டும்,
முக்கியமான ஒரு மனுஷன் இருக்காப்ல, நம்ம நாடக அமைப்பாளர் கேட்டா என்ன சொல்லுவாரு?
அடையா
இதை காலைல பேசுவோம். சரி போயிட்டு போட்டோம்.
இருக்கட்டும்.
ஆக இப்படிப்பட்ட மத்தியில ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது சொல்வாக்கு செல்வாக்கு மாறுபட்டுக்கிட்டே இருக்கு. எவன் ஒருவனுக்கு சொல்வாக்கு இருக்கிறதோ அவன் செல்வாக்கை சம்பாதிக்க முடியும்னா அப்படிலாம் போயிட்டு போட்டோம்.
ஆமாங்க.
திரும்ப சொல்லுங்க, நீங்க யாரு?
இந்த வந்துட்டே இல்லை எங்க சுத்தி ரங்கனை தான் சேவிக்கணும்.
என்னையா கடைசி வரைக்கும் நீ யாருமே சொல்ல முடியும்? என்னையா சொல்ல முடியும்?
இப்படித்தான் யானு முந்தா நாள் ஒரு பிரச்சனை.
என்னங்காச்சு? சரி
ஆமா, மணப்பாறை பக்கத்துல நாடகம்.
சரி,
முன்னாடி உட்கார்ந்த ஒரு ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி நாடகம் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க.
ஓஹோ, ம்,
மூணு மணிக்கு நாரதர் பப்புன்னு தர்க்க ஓடிக்கிட்டு இருக்கு.
மூணு மணிக்கா?
ஆமா, மூணு இருபதுக்கு அவங்க அப்பா வீட்டுல இறந்துட்டார்.
சரி. அட சண்டாளத்திறன், அப்புறம் என்னாச்சு?
இறந்த உடனே அவங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் வீட்டுக்கு போய் தொலைய வேண்டியதானே.
ஆமா, என்னங்க?
இங்க உட்காந்து பேசுறாங்கய்யா, மேடைக்கு முன்னாடி உட்காந்துட்டு.
சரி,
அண்ணன் சொல்றேன், தம்பி கேட்டே அப்பாவை எரிக்கத்தானே செய்யணும் அவன் சொன்னது.
அவன் சொன்னதா? சரி,
இவன் சொல்றான், தம்பி போனே விட்டு அப்பா வாழ்ந்தவர் புதைக்கத்தான் செய்யணும்.
அப்புறம் அப்பா புதைக்கணும்ன்றேன்.
ஆமா.
சரி, அதான வித்தியாசம் இருக்கு.
சரி, எரிச்சா என்ன புதைச்சா என்ன?
எரிச்சான போச்சானே?
புதைச்சா பிரச்சனை இல்லை, எரிச்சாத்தான் பிரச்சனை.
எரிச்சானே பிரச்சனை?
எரிச்சா அந்த இடத்துல புல்லு முளைக்குமா முளைக்காது?
புல்லு முளைச்சானே முளைக்கானையா?
முளைக்காட்ட பிரச்சனை இல்லை, முளைச்சாத்தான் பிரச்சனை.
முளைச்சானே பிரச்சனை?
அந்த புல்ல மாடு திங்குமா திங்காதா?
மாடு தின்னான்னா தின்னானே,
திங்காட்ட பிரச்சனை இல்லை, திண்டாட்ட பிரச்சனை.
தின்னாத்த என்ன பிரச்சனை?
அந்த மாடு சென்னையாகுமா ஆகாதா?
மாடு சென்ன ஆனா என்ன ஆளு என்னையா?
சென்னையாட்ட பிரச்சனை இல்லை, ஆனாத்தான் பிரச்சனை.
ஆனா என்ன பிரச்சனை?
அந்த மாடு கண்டு போடுமா போடாதா?
மாடு கண்ணு போட்டான்னா போட்டானுங்க.
போடாட்ட பிரச்சனை இல்லை, போட்டாட்டே பிரச்சனை.
ஆனா போட்டானே பிரச்சனை?
அந்த மாடு பால் கொடுக்குமா கொடுக்காதா?
பாடு கொடுத்தான்னா கொடுக்கறான என்ன?
கொடுக்காட்ட பிரச்சனை இல்லை, கொடுத்தாட்டே பிரச்சனை.
கொடுத்தா என்ன பிரச்சனை?
அந்த பாலை குடிச்சா உயிரோட இருப்பானா சாவா?
அவன் செத்தான சாகணையா?
சாகல என்ன பிரச்சனை இல்லை, செத்தாட்டே.
செத்தா என்ன பிரச்சனை?
அவனை எரிக்கிறதா புதைக்கிறதா?
எங்க சுத்தி எங்க விட்டாங்க பாத்தியா? ஒட்டுமொத்த கூட்டம் ஒரு வழியில போகாம மறுபடியும் அந்த வழியில வந்து நிற்கிறது.
இங்க அங்கேதான் கிடக்கேன்.
ஆக சிறப்பே அங்கதான் இருக்கு.
நீங்க யாரு நான் யாரு நீங்க யாரு கேட்க விடுங்க.
அப்படி போனா நல்லா இருக்குமா? சில பேர் அர்த்தம் இல்லாம சண்டை ஓடுவேன், சில பேர் ஆயிரம் பேச்சு பேசக்கூடிய பூலோகத்தில் இருக்கத்தானே செய்யும்.
ஆமா, ஆ
ஏன்னா மனிதனுக்கு மனிதன் வாழ்க்கையில வேறுபாடுகள் மாறுபாடு நிறைய இருக்கு.
எப்படி
ஒரு திட்டம் போடுறோம்னா அந்த திட்டத்துல சரியா இருக்கணும். திட்டத்துல சரியா இல்லாட்டி நல்லா இருக்குமா? சில பேர் என்ன பண்ற, திட்டம் போடுறது, ஆனா திட்டத்துல செயல்பாட நிக்கிறதே இல்ல. அப்படி ஒரு கூட்டம் பேயெல்லாம் சேர்ந்து சங்க ஆரம்பிக்குதுன்னு நாய்கள்லாம் சேர்ந்து ஒரு சங்க ஆரம்பிக்கணும்னு ஆரம்பிச்சுட்டான். கேட்டுக்கிட்டீங்களா?
நாயே.
நாய்கள்லாம் ஏன் நாய்கள்லாம் சேர்ந்து சங்க ஆரம்பிக்கணும்? அப்பதான் நாய் பேசி இருக்கு. எப்ப பார்த்தாலும் மனுஷ பையன் நம்மளை இலக்கணமாவே ரொம்ப கேவலமா நினைக்கிறான்.
ஆமா,
எதுக்கு எடுத்தாலும் நம்மளை கேவலமா நினைக்கிறான். எங்க பார்த்தாலும் பாருங்களே, எச்சிக்கல நாயே, பிச்சைக்கார நாயே, கேவலப்பட்ட நாயே, கேடு கட்ட நாயே நம்ம பேர் அப்படின்னு நம்ம பேரை சொல்லிட்டாயா திட்டுறேன்.
நாய துப்பு கட்ட நாய.
என்னைக்காவது கேடு கட்ட கழுதையே கேடு கட்ட பண்ணியேன்னு சொல்லி திட்டுறானா? திட்டுறது இல்ல. நம்ம பேரை முன்னால வச்சு திட்டுறானே, அப்ப அவ்வளவு தூரமா நம்ம கேவலப்பட்டு போயிட்டோம். எச்சிக்கல நாயே நாங்க திட்ட காரணம் என்ன? மனுஷன் போடுற எச்சி சொத்தை தின்றனால தானே நம்மளை எச்சிக்கல நாயன்றா.
ஆஹா,
இனிமே மனுஷ பைய போடுற எச்சி சொத்தை தின்னக்கூடாதுன்னு சொல்லி பத்து நாய்கள்ல தலைவர் நாய் முடிவெடுத்துச்சான்.
சரி,
முடிவெடுத்தா சும்மா இருக்கணும்ல. அதை போய் ஏதாவது நிறைவேற்ற தீர்மானம் போட்டா தீர்மானம் போட்டு இந்த நமாத்திரக்கா இங்கிருந்து போறாங்க. இங்க பாருங்க, எவன் போடுற எச்சி சொத்தை தின்னக்கூடாது, இங்க நிறைவேற்றக்கூடாது. இந்த நிறைவேற்றதை இப்படிப்பட்ட ஒரு செய்தியை நம்ம அரங்கேற்ற போறோம், ஒரு ஒப்புதல் கொண்டாட போறோம்ன்ற செய்தியை நம்ம சென்னையில போய் நிறைவேற்றணும். சரிங்களா? எல்லா நாய்களும் ஒன்னா ஏறுங்க அப்படின்னு வண்டி வாகனத்தை புடிச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த நாய் படைகள் சூழ தலைவர் நாய் முன்னால நிக்க வண்டி போயிட்டே இருந்திருக்கு. இந்த படை போதுமா, இந்த படை போதுமா, இந்த படை போதுமா அப்படின்னு அவங்க பேச்சு வாக்குல போயிட்டாங்க.
இன்னும் கொஞ்சம் வேணுமா? இன்னும் கொஞ்சம் வேணும், இன்னும் கொஞ்சம் வேணும்.
எதுக்கு போய்கிட்டு இருக்காங்க? எச்ச சொத்தை தின்னக்கூடாது, தீர்மானத்தை நிறைவேற்றுறதுக்காக. தீர்மானத்தை நிறைவேற்றுறதுக்காக தலைவர் முன்னால போயிட்டே இருந்துட்டு சென்னை வந்தோட அப்பத்தான் பாருங்க, சென்னை வந்துருச்சு, நெருங்கியாச்சு. நெருங்கின நேரத்துல பக்கத்துல காது குத்து விசேஷம் முடிச்சுட்டு அப்பத்தான் கறிக்கஞ்சியை தின்னு விட்டுட்டு ஒருத்தன் கொண்டாந்து குப்பையில கொண்டாந்து இலைய கொட்ட, இலைய கொட்டுனதுமே இந்த தீர்மானம் போட்ட தலைவர் நாய் தான் முத போய் நக்குச்சான். இது எப்படி இருக்கு?
ஆக தீர்மானம் போடுறாலும் செயல்பாடு வந்துருமான்னு சொல்ல முடியாது. நம்ம கொள்கையில நம்ம சரியா இருக்கணும்ல.
அப்ப
அடுத்த சொல்லி என்ன பண்ண, ஆக நம்மளும் சரியா இருந்தா மட்டும்தான் வாழ்க்கையை தீர்மானிக்க முடியும்.
அப்ப நாயை குளிப்பாட்டி நடுவீட்டுல வச்சாலும் நக்கில ஊத்திட்டேன்.
அதை ஊத்தி நக்கரை ஊத்தின்ற கதையா அதை எண்ணத்தை மாத்துறது அவ்வளவு எளிதானது அது கிடையாது. என் தங்கம், என் பப்பி, என் செல்லா, நீ குர்ரான்னு டானிக்க வாயிலே ஊத்திருக்கேன், குடிக்கவே இல்லை. நீ என்ன குடிக்க மாட்டியா? உன்னை பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கேன், உனக்கு வாயில ஊட்டிட்டா நீ குடிக்க மாட்டியான்னு கொண்டா அந்த டானிக்க பட்டுன்னு தரையில ஓட்டு உடைச்சானா.
இது நாய்க்காவது அஞ்சறிவு.
ஆமாங்க.
இப்படித்தான் மூணு பேரு மனுஷனுக்கு ஆறு அறிவு இல்லையா?
சரி,
மூணு பேரும் அமெரிக்காவுல ஒரு ஏவுகணை இயங்கலையா?
அங்கேயுமா என்னதாச்சு?
ஆமா, இயங்காம இருந்த உடனே அந்நாட்டுடைய அதிபர் ஒபாமா அவரு நம்ம ஜனாதிபதி இருக்கார்ல அப்துல் கலாம் ஐயாவுக்கு தொலைபேசி மூலமா வந்திருக்காரு.
சரி, ஆமா இருப்பார்ல, ஆமா சரி,
ஐயா, அமெரிக்காவுல ஒரு ஏவுகணை இயங்கல, எப்படியாவது நீங்க ஏவுகணை நாயகன், நீங்க தான் இங்க வந்து இயக்கி வைக்கணும் அப்படின்னு.
ஓஹோ, ஆமா,
உடனே அப்துல் கலாம் என்ன செஞ்சாரு, மூணு நாட்டுல இருந்து இன்ஜினியர் பொறியாளரை தேர்ந்தெடுக்கிறார்.
கண்டிப்பா கண்டிப்பா, சரி. எந்தெந்த நாட்டுல இருந்து?
இந்தியா, பாகிஸ்தான், ஜப்பான்.
சரி, அப்புறம் ஓஹோ, இறக்கியாச்சு.
மூணு நாட்டு பொறியாளரை கூப்பிட்டு ஜனாதிபதி சொல்லி எப்படியாவது அமெரிக்காவை போய் இந்திய நாட்டுடைய பெருமையை காப்பாற்றணும், அந்த ஏவுகணையை இயக்கிட்டு வந்துருங்கன்னு சொல்லி இவங்க மூணு பேரும் பிளைட்ல ஏறி போயிட்டாங்க.
ஆமா, சரி, பண்ணணும்ல, சரிங்க.
போய் அமெரிக்காவில் இறங்கி ஏவுகணையை வேலை பார்த்தாங்க.
பார்த்தாச்சா?
பார்த்து ஒரு வாரம், ரெண்டு வாரம், ஒரு மாசம் மூணு பேருமா இருந்து பார்த்து ஏவுகணையை இயக்கிட்டாங்க.
சரி, அப்புறம் என்னையா சந்தோஷப்படும்ல?
அமெரிக்காவே சந்தோஷமா இருக்கு. வெள்ளை மாளிகையை மூணு பேர்த்துக்கு கூப்பிட்டாங்க.
சரிங்க,
இவங்க என்னென்ன கேட்கணுமா ஜனாதிபதி அறிவிச்சிட்டார், அதிபர் அறிவிச்சிட்டார்.
குடுண்டாப்ல. சரி,
முதல்ல ஜப்பான் நாட்டுக்கு கூப்பிடாரு,
கூப்பிட்டாரு.
நீ நல்லா வேலை பார்த்தையா, உனக்கு என்ன வேணும் கேட்டோம்ன இவர் சொன்னார், எனக்கு ரெண்டு ரூம் நிறைய வெறும் தங்கமா வேணும்.
கேப்பார்ல. சரி, தங்கமான கேட்டாரு, கொடுத்தாரா கொடுக்கலையா?
கொடுத்தாச்சு.
அப்படி சொல்லியா?
ரெண்டு ரூம் நிறைய தங்கம்.
சரிங்க.
அடுத்து பாகிஸ்தான் நாட்டுக்காரன், உனக்கு என்னையா வேணும்?
அவர் கேட்டுப்பார்ல, அவர் என்ன கேட்டாரு?
எனக்கு தங்கம் வேணாங்க.
வைரம் கேட்டாரா?
எனக்கு இல்ல, எனக்கு ரெண்டு ரூம் நிறைய கரன்சி நோட்டு பணமா வேணும்.
அப்புறம் என்ன கேட்டாரு? அதை சொல்லியா? கொடுத்தாரா கொடுக்கலையா?
கொடுத்துட்டார்.
கொடுக்கணும்ல.
மூணாவது ஆள் நம்ம இந்தியாக்காரன்,
சரிங்க. ம், என்ன கேட்டாரு?
உனக்கு என்னையா வேணும்?
தங்கம் கேட்டாரா?
இல்ல இல்ல.
வைரம் கேட்டாரா? பணம் காசு கேட்டாரா?
இல்ல இல்ல, அவர் என்ன கேட்டார் தெரியுமா?
சொத்து பத்து கேட்டாரா? என்னதை கேட்டாரு? என்ன கேட்டாரு?
எனக்கு தங்கமும் வேணாமியா, பணமும் வேணாம், அந்த நாலு ரூமையும் பூட்டிட்டு சாவியை மட்டும் கொடுங்கட்டேன்.
சரி, மொத்தத்துல முடிச்சு விட்டாங்க. ஆக என்ன அர்த்தம்? நம்ம தான் கிளப்பையும் பார்த்தாலும் நல்ல பருவியாளர் நினைக்கிறது.
ஆமா.
பூலத்துல சிறப்பு அதிகமா இருக்கு. நீங்க சொல்ற கணக்குப்படி உலகத்துல போகும்பொழுது போன வாக்குல அர்த்தம் இல்லாம பேசுற பல பேர் இருப்பான்.
ஓ ஆ
ஆனா பூலகத்துல தனிப்பட்ட கருத்து நம்ம தான் பெரியாள் பல பேர் இருக்க தான். பெரியாருக்கு பெரியாள் இந்த உலகத்துல உண்டு, வல்லவனுக்கு வல்லவன் வையகத்துல உண்டு.
ஐயாத்துல
அந்த வல்லவனுக்கு ஒரு வழுக்கு பாறை உண்டுன்னு. இப்ப நம்ம தான் பெரிய மனுஷன் நினைக்கும் போது நமக்கு மேல இந்த உலகத்துல பெரியாள் இருக்கத்தான் செய்கிற சில பேர் அப்படித்தான் பேசியிருக்காப்புல. பூலகத்துல தனிப்பட்ட சிறப்பு. உலகத்துல ரெண்டு முதலாளி, ரெண்டு முதலாளியும் பாருங்கன்னா பெருங்குட செல்வம் தாங்க.
ஆ
அப்படிப்பட்ட காசு பணம் வச்சிருக்கவங்க பேசியிருக்காங்க பேச்சு. முத முதலாளி சொன்னாப்புலையா, உலகத்திலேயே உலகத்திலேயே என் வீட்டுல உள்ள வேலைக்காரன் மாதிரி பெருங்குண்ட முட்டாப்பல எங்கேயுமே பார்த்ததில்லைன்னு இருக்கான்.
முட்டா பையன்.
ஆமா, எப்படா சொல்ற, அர்த்தம் இல்லாம சொல்ற? இன்னொரு ஆள் சொல்லியிருக்காப்புல, நீ அப்படிலாம் பேசாதயா, என் வீட்டுல இருக்க வேலைக்காரன் முட்டா போய் உலகத்துல எங்கேயுமே இல்லடா ரெண்டாவது ஆள் சொன்னானா. அதெல்லாம் முடியாதியா, என் வீட்டுல இருக்க வேலைக்காரன் தான் பெரிய முட்டா பையன் சொல்ல, எப்படா நீ சொல்ற, இப்ப பாருங்களே அப்படின்னு கூப்பிட்டானா. டே குப்பா வாடான் இருக்கியா? என்னங்க முதலாளி, இந்தா நீ என்ன பண்ற, இந்த ஒத்த ரூபா இந்த ஒத்த ரூபாயை வச்சுக்கிட்டு ஆடிக்கார் போய் உன்னை வாங்கிட்டு வா பாட்டுன்னு அனுப்புனானா.
ஒரு ரூபாய்க்கு ஆடிக்காரா?
அவன் பார்த்திருக்கேன். சரிங்க முதலாளி போயிட்டு வரேன் விறுவிறுன்னு புறப்பட்டிருக்கேன். கூப்பிட்டு சொன்னாங்க, இங்க பாத்தியலாங்க ஒத்த ரூபாய் கொடுத்து ஆடிக்கார் வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கு ஆமா போட்டு போறானே, எப்படிப்பட்ட முட்டாப்படா இருப்பானு இவர் சொல்ல முத முதலாளி. ரெண்டாவது முதலாளி சொன்னாரா, இது என்ன பிரமாதம், என் வீட்டு வேலைக்காரனை பார்த்தது இல்லையே, அவன் அதை காட்டு இப்ப பாருங்க அப்படின்னு கூப்பிட்டானா. ஏ சுப்பா இங்க வாடா. என்ன முதலாளி நீ என்ன பண்ற அப்படின்னு சொல்லி காப்ப, நீ என்ன பண்ற, வீட்டுக்கு போய் வீட்டுக்கு போய் நான் இருக்கனா இல்லையான்னு போய் பார்த்துட்டு வாடான்னு அனுப்பி விட்டானா. சரிங்க முதலாளி அவனும் புறப்பட்டு போயிட்டான்.
ஆ
இவன் பாத்திருக்கேன் பாத்தீங்களாங்க, நான் இங்க இருக்க வேணா புடிச்சிட்டு இங்க இருக்கனா இல்லையான்னு பார்த்துட்டு வாடான்னு அனுப்புறேன், அதுக்கு போய் அந்த ஆள் பார்த்துட்டு வரி போறானே, அப்ப எப்படிப்பட்ட முட்டாப்படா இருப்பேன்னு ரெண்டு முதலாளி பேசிக்கிட்டு சிரிக்க. இந்த வெளியில போனா பாத்தீங்களா ரெண்டு முட்டாப்பைய, அவங்க ரெண்டு பேரும் வேலைக்காரங்க ஒன்னா கூட்டிட்டாங்க ஒரு இடத்துல.
சரி. ஆ சரி.
ஒன்னா கூட்டிட்டு அவங்க ரெண்டு பேசியிருக்காங்க. என் வீட்டுல இருக்க முதலாளி மாதிரி முட்டாப்பைய எங்கேயுமே பார்த்தா இல்லைன்னு இவன் சொல்லியிருக்கான்.
ஆ
அவன் சொன்னானா, இது என்னடா பிரமாதம், ஏன் முதலாளி மாதிரி முட்டாப்பழம் எங்கேயுமே பார்த்தல அவன் சொல்ல, எப்படிடா நீ சொல்றேன்னு கேட்க அப்பத்த அவன் ஆரம்பிச்சிருக்கேன். இல்லடா காலையில ஒத்த ரூபா கொடுத்துட்டு ஆடிக்கார் வாங்கிட்டோன்னே முதலாளி அனுப்பிவிட்டாப்புல, சரியான கிறுக்கண்டா முதலாளி, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைடா, இன்னைக்கு கடை லீவுன்னு கூட அவருக்கு தெரியலன்னு இவன் சொன்னானா. அதுக்கு அவன் சொன்னானா, இது என்ன பிரமாதம், ஏன் முதலாளியை நீ பாக்கலையே? அவர் என்ன சொன்னார் தெரியுமா, என் வீட்டுக்கு போய் நான் இருக்கனா இல்லையான்னு போய் பார்த்துட்டு வாடான்னு அனுப்பிவிட்டாப்புல, சரியான கிறுக்கண்டா முதலாளி. என் முதலாளி கிட்டயே ரெண்டு போன் இருக்கு, அதுல ஒரு போனு கடிச்சு நான் இருக்கனா இல்லையான்னு அவரே கேட்டுக்கலாம்னு இவன். இது எப்படி இருக்கு?
ஆஹா. அப்ப
அப்ப நம்மளே பெரியா நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறது.
ஆயிரம் முட்டாள் கூட்டத்துல ஒரு அறிவாளி மாட்டிக்கிட்டான்னா,
பாருங்களேன், அவன் முட்டாளாக மாற்றப்படுகிறான்,
அப்ப ஆயிரம் அறிவாளி கூட்டத்துல ஒரு முட்டாள் மாட்டினா
அவன் அறிவாளியாக மாற்றப்படுகிறான். அப்ப நம்ம எங்க இருக்கின்ற விஷயம் இருக்கட்டும், இருந்து போட்டோம். உங்க பேர் என்னது?
இருக்கட்டும். ஏண்டா வாதி பிரதிவாதி அறமா அறம் மோதினாச்சா?
வாதி பிரதிவாதியா. அங்க கிண்ணற தானே பிறக்க.
உங்க பேர் என்ன?
என் பேரு நாரதன் என்று சொன்னார்கள். ஊனா சூனா போனா நானா தோனா என்று ஐந்தெழுத்து மந்திரத்திலே பெருமை சேர்க்கக்கூடிய ஆளாக நான் இருக்கிறேன்.
நாரத மகரிஷி தானே.
நான் தாங்க.
அது என்ன ஊனா சூனா போனா நானா தோனா?
ஏன் நான் தாங்க அது உங்களுக்கு சுருக்கம் பிடிக்கும், அதனால ரொம்ப சுருக்கமா வந்திருக்கேன்.
ஊனாண்ணா சூனாண்ணா போனாண்ணா நானாண்ணா தோணாண்ணா
உலகம் சுற்றுவது பொது நட தொண்டன், உலகம் சுற்றும் பொது நட தொண்டன் வாங்க. அப்ப என்ன இம்புட்டு சரியா நீ கேள்வி கேட்கிறீன்னா சத்தியம் பண்ணி சொல்லு, அந்த மூணா கூட நீ தானே. அவருக்கு ஒரு பாட்டை போட்டு விடுவான்,
இல்ல இசைக்கலைஞர்கள் கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு வரட்டும்.
வந்துருவா.
ஒண்ணுக்கு ரெண்டு.
நடுங்கிற ஒரு பாட்டு.
ஆ சரி.
ஆமா, என் பாட்டு, எங்கும் பாட்டு, எதிரும் பாட்டு, கவிஞர் பாடிய கற்பனை பாட்டு.
இருக்கட்டும்.
அப்பா போதும்பா ஓம் பாட்டை தத்த நிப்பாட்டுன கதையா போயிடக்கூடாது.
உங்க பேர் நாரதரு.
ஆமாங்க, நம்ம ஊர் மேலூர் தான்.
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
ஏ மேலூர் தான்.
மேலூர். மேலூர்னா ஒரு முனியாண்டி மயனா?
ஏ முனியாண்டி பையனா? யார் முனியாண்டி?
மேலூர் மாட்டுத்தாவணி ஒத்தக்கடை மேலூர்.
எந்த மேலூர் சொல்ற? ஓ கிறுக்குத்தனமா பேசிக்கிட்டு வர மேலகத்தை சுருக்கமா மேலூர் எந்த மேலூர் சொல்லிட்டு இருக்க?
மேலகத்தை சுருக்கு.
மேலகத்தை சுருக்கமாக மேலூர் என்று எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறேன்.
அப்ப பூலோகத்தை சுருக்குனா பூலூரா?
உனக்கு மரியாதை இல்லை ஒண்ணு கேட்டப்பட விளக்கத்தை சரியா பேசியா? என்ன நீ பேசுற பச்சு?
நீங்க தானே நீங்க தானே சுருக்குனீங்க.
எதிர் ஏங்க எதிர்ப்பதம் சரியா இருக்கணும் இல்லையா?
இருக்கணும்.
மேடுனா இரவுனா இன்பம்னா நடக்கும்னா தெரியும்னா அப்ப மேலைனா எதிர்ப்பதம் என்ன வரணும்?
பள்ளம் பகல் துன்பம் நடக்காது, தெரியாது. மேலேக்கு எதிர்ப்பதான் கீழே.
அப்ப மேலூருக்கு எதிர்ப்பதம் என்ன வரணும்? அதை கீழே வந்து நம்ம புண்ணு நடுவிட்டா வர அப்படி சொல்லியா?
கீழூரா? மேலூர்ல இருந்து கீழூருக்கு வந்து நீங்க வந்தது குட்டி அணையா சேராட்டமா?
அத சொல்லுங்க. எதை கேட்கறீங்க? வாகனத்தையா? நம்மளுக்கு வாகனம்லாம் கிடையாதுங்க. ககன மார்க்கம். வர்றது போறது யாருக்குன்னு தெரியாது. யாருக்குன்னு தெரியாம வந்துட்டு அப்படியே போயிடுவோம்.
நினைச்ச மாத்திரத்துல அப்படி.
ஆமா, நினைச்ச மாத்திரம் எட்டு வகை சித்துக்களை கத்தவன்
ஓ சிரிச பெருச தண்ணி மேல நெருப்ப
பெருசாக்குவான், சிறுசாக்குவான், நடப்பான், குடிப்பான், எக்கச்சக்க சிறப்பு இருக்கு.
வசித்துவான்.
ஆமா, நான் கேட்கிறேன், எட்டு சித்து நான் கத்திருக்கல, உனக்கு ஏதாவது சித்து வர தெரியுமா?
நீங்க கூடு விட்டு நான் ஒரு சித்து கத்துருக்கேன், மிகப்பெரிய சித்து.
கூடு வாய்வோம்ல. என்னங்க சித்து? நான் கூடு விட்டு கூடு வாயிரும் சரி, நீ என்ன சித்து கத்து வச்சிருக்க?
நான் வந்து வீடு விட்டு வீடு வாய்வேன்.
வீடு விட்டு வீடு வாங்கி விடக்கமா தெரியும் போற. நல்லா வச்சுக்க.
இல்லைங்க, ஏங்க தப்பா நினைக்காதீங்க.
வீடு விட்டு வீடு நீ எதுக்கு போற? நீ எதுக்கு அங்க போற?
இப்ப அழகிய மீனாளுக்கு நன்கூட கொடுத்துருக்காங்கல்ல, நன்கூட பத்துமா இன்னும் ஒரு ஆளை வரி வசூல் பண்ண போடுவார்.
ஆமா ஆமா போறாங்க. சரி பத்தாது. ஆமா போகணும்ல.
அந்த வரி வசூல் பண்றவர் ஒரு வீட்டுல வரி வாங்க மாட்டார், ஒரு வீட்டுல வாங்கிட்டு இன்னொரு வீட்டுக்கு போவார்.
அப்புறம் என்னங்க? சரி, நீ வரி வாங்க போறீன்னு வரி வரியா கொடுத்துறாம பார்த்து பத்திரமா இருந்துக்க.
அதான் வீடு விட்டு வீடு வாங்கிறது. நேற்று அப்படிதான் ஜனவரி பிப்ரவரி எல்லாம் கொடுத்தாங்க.
அந்த வரியில போய்கிட்டு இருக்கு. சரி, உன்னை பாத்திர மகிழ்ச்சி.
ஏண்டா ரொம்ப போனோம்னா டெலிவரி பண்ணிடுவாங்க.
ஆமாங்க, அதெல்லாம் நிறைய இருக்கட்டுங்க. உன்னை பாத்திர மகிழ்ச்சி.
இருக்கட்டும், உங்களுக்கு தொழில்
என் தொழிலை பத்தி கேட்கிறீங்களா? உலகத்துல எம்முடைய தொழில் கலகம் பண்ணக்கூடிய வேலை, உன்னதமான பெருமைகள் சேர்க்கிறவன்.
ஓ கலகம் பண்றது.
ஆமாங்க, கட்டாம்பு கூட்டம் வேற படையெடுக்குது.
நல்லா இருக்கிற ஊர்கள்ல சண்டை இழுத்து விட்டு போறது.
என்ன அப்படி பேசுற? ஒரு குடும்பத்தை மனிதனாகப்பட்டவன் உயர்வுக்கு பாடுபடக்கூடியதான் நானு, மத்தவங்க வளர்ச்சிக்கு பாடுபடுறாளியா?
நீங்க தானே கலகம் பண்றீங்க.
ஏன் கலகம்னா எந்த கலகத்தை சொல்ற? நீ எந்த கலகம் பண்ணிருக்கீங்க?
நாங்க ஊர்கள்ல கத்தி எடுத்து கலகம் பண்றோம், நாங்க அருவாள் எடுத்து வெட்டிக்கிறோம், நாங்க கம்பு எடுத்து அடிச்சுக்கிறோம், நாங்க கல் எடுத்து எரிஞ்சுக்கிறோம்.
நான் புத்திய வச்சு கலகம் பண்ணுவேன். அறிவால் கழகம், என் தெம்ப வச்சு கழகம், என் சொல்ல வச்சு கழகம்.
அப்படிங்களா?
ஆமாங்க.
அப்ப நீங்களும் ஒரு கேனா பூனாவாத்தான் இருக்கீங்க.
ஆனா நான் கூட நினைச்சேன் உன்னை மாதிரி ஒரு ஈனாவான எங்கேயும் பார்த்தது இல்லைன்னு.
ஈனாவான என்னன்னா கேனா பூனாண்டா நான் சொல்றதை கேட்டு புரிஞ்சு பேசுறீங்க.
அது என்னங்க கேட்கப்படானா? அத சொல்றீங்களா? ஈனாவானா நான் பேசுற இடத்துக்கு வந்தவர் நீயானே, அத சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆமாங்க.
உங்க அப்பா வேறு
அப்பா பிரம்மதேவன்.
பெருமை மயனா? உங்க அப்பா நல்லா இருக்காரு.
அப்பா
அவர் மயன் தான் நான் முதல்ல
எங்க அப்பா நீ ஏதோ பாத்திருக்கியா இல்ல கேள்விப்பட்டிருக்கியா? பெருசாம பேசிக்கிட்டு இருக்க.
ஏ வீர சொல்ல வருவாரு, நான் வாங்கி கொடுத்துருக்கேன் போட்டா.
வீர சோழ வருவாரு, நீ வாங்கி கொடுத்தியா போட்டாவ? யார் எங்க படுக்கா?
பெருமை மயனா.
டேய், எங்க படுக்க நீ எதுக்கு வாங்கி தர போண்டா?
ஏ உங்க அப்பா ஆட்டு சந்தையில கை அப்படி போடுவாரியா,
யாரு உன்னை மரியாதை எடுத்து போன யாரையா பார்த்து சொல்லிக்கிட்டு
தரகு பாப்பாரியா உங்க அப்பா.
யாரு சாணா முனா ஒழுங்கா இருந்துக்க. நான் பார்த்து வந்து வேற ஆளை பார்த்து சொல்லிக்கிட்டு என்ன சொல்லிக்கிட்டு
விருதுநகர் மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டத்துல உங்க அப்பாவும் தெரியாத ஆள் இல்லை.
தெரியாத ஆளே இல்லையா?
தை தை ஒன்னாம் தேதி வந்துருவாரு.
எங்க அப்பனுக்கு அங்க என்ன வேலை இருக்கு? தை ஒண்ணுக்கா?
ஆமா,
தை ஒன்னா தேதிய வேலையா? என்னையா வேலை தை ஒண்ணுக்கு?
கருது இருக்கிற மிஷின் கொண்டு வருவாரு.
கருத இருக்க முசரா கருது வண்டி வச்சிருக்காரு பரமையா? கருது வண்டி பரமன் இருக்கும்ல, அவர் வேறாடு.
உங்க அப்பா
எங்க அப்ப பிரம்ம படைக்கக்கூடிய ஆளு.
என்ன நாடகம் நின்று திரும்பி போறாங்களா?
அது ஒரு யோசி போட்டு.
நம்ம கலைஞர்கள் போலதான் நிறைய சிறப்பு இருக்குது.
அப்ப சிருஷ்டிகர்த்தா.
ஆமாங்க, எக்கச்சக்க பெருமை. உங்க பேரு?
என் பேர் வீரத்தேவன்.
அப்பா பெயர், அம்மா பெயர், அப்பா பேர் என்ன சொன்னீங்க?
நம்பிராஜன். நங்கை மோகினி. நம்பிராஜன்.
அண்ணன் தம்பி எத்தனை பேரு?
மேல மூணு கீழே மூணு.
அப்பா வேறு நம்பி அண்ணன் தம்பி நீங்க ஏழு பேரு.
ஏழு.
ஓ லட்சணம் இப்பதானே தெரியுது.
என்ன
ஏயா குத்துக்கு எல்லாத்த ஏழு பேர் அண்ணன் தம்பி உட்காந்துக்கிட்டு உங்க அப்பா தள்ளாடுற வயசு எண்பத்தஞ்சு வயசுல அந்த ஆளை கம்பி கட்ட அனுப்பிட்டு உட்காந்துருக்கியே, உன்னை பேசுறது வெக்க கடியா, உன்னை பேசுறது வெக்க கடியா. என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க பேச்சு?
என்னடா சொல்றாங்க?
மனுஷன் எண்பத்தஞ்சு வயசுல கம்பியை கட்டி குடும்பத்தை காப்பாத்திக்கிட்டு இருக்க, குத்து கல்லாட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கீங்களா?
எங்க போய் எங்கடா கம்பி கட்டின?
அப்ப நான் பார்க்காம பேசிக்கிட்டு இருக்கேனா? ஏ பார்த்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
கம்பி எங்கடா கட்டின?
என்ன கடி பேசிக்கிட்டு இருக்க? நீ சொன்ன வீர சோழ முழுக்க உங்க அப்பா பேர் தானே எழுதி ஒட்டியிருக்கேன்.
கோட்டையிலையா?
ஆமா, இது நம்பி கட்டுற கம்பிங்க, இது நம்பி கட்டுற கம்பிங்க, இது நம்பி கட்டுற கம்பிங்கன்னு ஒட்டியிருக்கானே.
அந்த நம்பி இல்லடா.
ஐயோ,
அந்த நம்பி என்ன தெரியுமா?
என்ன அதுக்கு தரம்
தரம். இந்த கம்பியை நம்பி கட்டலாம்.
அப்படி இல்லையா? நான் கூட சேர்த்து குறிஞ்ச இடத்துல இருந்து இது ஒரு வேலையை பாப்பியா உடனே.
அந்த வேலை வந்து நான் பணக்காரன்.
சரி போயிட்டு போட்டு, நான் கூட அந்த நம்பியா நினைச்சேன். சீக்கிரம் போட்டு. அப்பா பேரம்பி வந்திருப்பது காவல். உள்ள இருக்க பெண்கள் யாரு?
ஒண்ணுக்கு ரெண்டு பேர் உள்ள வெளியிருக்கேன்.
ஒண்ணுக்கு ரெண்டு இருக்க, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? எப்படி போகுது?
ஒரு வாரமா திருத்திரியா போகுது.
அது மூலமா இருக்கு. சீக்கிரம் ஒரு வைத்தியரை பாரு. நல்ல பிரச்சனை இருக்கட்டும். கேட்கறியா? உன்னை பாத்திர மகிழ்ச்சி. சத்தம் கடிச்சு ரெண்டு பெண்ணோட சத்தம். பெண்ணோட பேர் என்ன?
ஒன்று என் கூட பிரவாத சகோதரி நாமோதய வள்ளி.
பேரு அண்ணவன் வள்ளியா?
ஆ வந்திருக்கா வந்திருக்கா வள்ளி வந்திருக்கா.
வள்ளியான்னு கேட்டேன். வந்திருக்கா? அப்ப பேர் என்னது? அத வள்ளியான்னு கேட்டேன். அப்ப பேர் என்னது?
வந்திருக்கிறது வள்ளி.
வந்திருக்கிறது வள்ளி. இன்னொரு பிள்ளை இருந்துச்சு, அது யாரு?
நான் கூடுவதற்கு பிறந்தவள்.
அண்ணவள் பேர் என்ன?
அவள் பேரு சப்பட்டை.
ஆரம்பத்துல எப்படி இருந்துச்சு?
உருண்டையா இருந்துச்சு, அடிச்சு சப்பட்டையாக்கிட்டேன்.
நீ என்ன பண்ணுன? நீ மறுபடி வர சொல்ல நான் உருட்டி விட்டு போறேன்.
வாடி ஓலப்பாயி.